அனைவருக்கும் வணக்கம். Welcome to Mercury Property. இன்று நம்ம சேனலில் நான்கு ஏக்கர் தொண்ணூறு சென்ட் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. அது தார் ரோடு பேஸில், பஞ்சாயத்து தார் ரோடு பேஸில் இருக்குங்க. இது நீர் பார்த்தீங்கன்னா எருமப்பட்டி அருகிலுங்க. எருமப்பட்டிலேருந்து எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இதோட முழு விவரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மொத்தம் நாலு ஏக்கர் தொண்ணூறு சென்ட்டு ஸ்கொயராக இருக்குது இந்த இடம். ஒரு கிணறு இருக்குது, அப்புறம் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க, ப்ளஸ் போர் இருக்குங்க. பாருங்கள், எட்டு தென்னை மரம் அங்கே பார்த்துட்டு இருக்கோம்ல, அந்த தென்னை மரம் தாங்க. அங்கே தான் கிணறு இருக்குது. நல்லா பெரிய கிணறு அமைச்சிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்தை சுற்றியும் விவசாயம் பண்ணுறாங்க, நெல் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அப்போ நம்ம மண்ணோட தரம் நமக்கு எப்படி இருக்குன்னு தெரியுது. நம்ம சைட்டுக்குள்ளே போயிட்டுருக்கோம். இங்கே ஒரு போர் பாயிண்ட் இருக்குங்க. தென்னை மரங்க, நாட்டு தென்னை மரங்களாக இருக்குது. இது வந்து கிணத்துல தண்ணி வந்துட்டு இருக்குங்க. ஒரு சின்ன தொட்டி கட்டி இது மாதிரி பாசனம் பண்ணுறாங்க. இப்போ வந்து விற்கிறனால எதுவும் விவசாயம் பண்ணலைங்க, இதுக்கு முன்னாடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இதை நம்ம வாங்கிட்டு சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம கேட்டால் போல் இந்த இடத்த அமைச்சிக்கலாம். வேணும் கொய்யா தோப்பு, தென்னை மரம் தோப்பு, இல்லை சப்போட்டா, இப்படி தோட்டமாகவும் வச்சுக்கலாம். இல்லை நம்ம விவசாயம் பண்ணுறதுனாலும் பண்ணலாங்க. இந்த பக்கத்தில் நெல் இதெல்லாம் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம அந்த மாதிரி செய்யலாம். ஸோ செம்மண் பூமிங்கிறனால எந்த டைப்புக்கு வேணால் நம்ம அடாப்ட் பண்ணி பண்ண முடியுங்க. பாருங்கள், கிணறு கல்கட்டு மாதிரி பண்ணியிருக்காங்க சுற்றியும். அதில் பெரிய கிணறுங்க, ஆழமும் இருக்குது. ஆழம் வந்து ஒரு நூறு அடி கிட்டே இருக்குங்க, அந்த அளவுக்கு இருக்குது. இதுலேருந்து தான் இப்போ தண்ணி வந்து விவசாயத்துக்கு போயிட்டுருக்குங்க. இப்போ தென்னை இதுக்கெல்லாம் போட்டிருக்காங்க. அது இல்லாமல் ஒரு போர் போயிட்டு இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க, இபி ஃப்ரீ சர்வீஸ். இதை பார்த்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரெண்டு பக்கம் சென்டரில் இருக்குங்க. எருமப்பட்டினா நாமக்கல் டு தாத்தைங்கரப்பட்டு ஒரு ரோடு இருக்கும், நாமக்கல் டு தொட்டியம் வரக்கூடிய இந்த ரெண்டுக்கு இடையில இருக்குங்க. நம்ம எந்த பக்கம் வேணாலும் போக்குவரத்துக்கு போய் வந்துக்கலாம். ஸோ ஈஸி அக்சஸ் தான். ஸோ இந்த மாதிரி வந்து பஞ்சாயத்து ரோட்டு மேலே கிடைக்கிறது ரொம்ப அரிதான இடங்க. அந்த மாதிரி தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் பிடிச்சிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்க்ரீனில் உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி தரோம். இடம் பிடிச்சிருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நேராகவே பார்ட்டிட்டு கூட்டு பாருங்கள். இதோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி லட்சம் சொல்கிறாங்க. இந்த நாமக்கல் மாவட்டத்தில் இந்த இடம் வந்து ரொம்ப கம்மியான ரேட்டு தான் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு. முன்னாடிலாம் இப்போ இப்போலாம் அதிகமாக போயிடுச்சுக்கு.
ஸோ இந்த இடம் பிடிச்சிருக்குங்க, கால் பண்ணுங்கள், நேராக கூப்பிட்டு போகிறோம். நெகோஷியபிள் தாங்க ரேட்டு. பர் ஏக்கர் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் நெகோஷியபிள் தான். வாங்க நேராக பாட்டிகிட்டே போவோம், பார்த்து நீட்டாக உங்களுக்கு முடிச்சு தரேங்க. நல்லா அருமையான இடங்க இது. செம்மண் பூமியாக இருக்குது, அதாவது நீர் வளமும் இருக்குது. நம்ம கேட்டால் போல் அமைச்சிக்கலாம். அஞ்சு ஏக்கர் போதுமான அளவுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு பொருத்தமான இடங்க. நாளைக்கு இங்கே வந்துட்டு நம்ம வீடு கூட கட்டிக்கலாம். அக்கம் பக்கத்தெல்லாம் வீடு இருக்குங்க. அவங்கவுங்க எல்லாம் விவசாயத்தில் வீடு கட்டி விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்கள், அங்கெல்லாம் எல்லாம் பக்கத்தில் இருந்தது. அந்த பக்கம் நெல்லெல்லாம் போட்டிருக்காங்க, தென்னை மரம்லாம் வச்சுருக்காங்க அந்த பக்கம். ஒரு அருமையான இடங்க. அக்சஸ் வந்து எல்லாம் ரோடு பா பாதியிலே இருக்குது. நம்ம நீட்டாக போயிடலாம். இது சந்து பந்துலாம் போக தேவையில்ல, மண் ரோட்லலாம் போக தேவையில்லைங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு மோட்ரு இருக்குது, பழைய மோட்ரு. ஸோ ஒரு அருமையான இடம் தாங்க இது. மிஸ் பண்ணிடாதீங்க. அஞ்சு ஏக்கர் அஞ்சு ஏக்கருக்கு பத்து சென்ட்டு கம்மிங்க. அப்புறம் கல் எடுத்து போடுறாங்க தண்ணி பார்க்குறதுக்காக. தண்ணியோட இது தெரியுது பாருங்கள், தண்ணி தெரியுது. ஸோ விவசாயம் பண்ணுறது பிரச்சனை இல்லைங்க. இது கூட வந்து ஒரு போர் இருக்குது. இந்த கிணறு இல்லாமல் போர் இருக்குது. சப்போஸ் கிணத்துல தண்ணி கம்மியாக இருந்தால் கூட நம்ம போர் மூலியமாகவும் பண்ணிக்கலாம். இவங்க வந்து போர்லேருந்து த தண்ணி வந்து கிணத்துக்கு விடுறாங்க. விட்டு கூட சப்ளை பண்ணி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் பிடிச்சிருக்கும் பொழுது இமீடியட்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து நாமக்கல் மாவட்டத்திலே வந்திருக்குது. இந்த இடம்லாம் கிடைக்கிறது ரொம்ப கம்மியான ரேட்டில் வர கிடச்சிருக்கு. இந்த இடம் பிடிச்சிருக்கும் பட்சத்தில் நேராக கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி தரோம். அதுபோல் இது வந்து ரிட்டையர்மெண்ட் லைஃபுக்கும் அது சூப்பராக இருக்குங்க. அவங்களுக்கு ஒரு அருமையாக ஒரு பண்ணை வீடு கட்டி அற்புதமாக விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான இடம். பக்கத்தில் வீடுங்கள்லாம் இருக்குது. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயம் இல்லை. சேஃப்டி வைஸ் அருமையாக இருக்குது. பக்கம் பக்கத்தில் ஆள் கூட வேலையாட்களுக்கும் ஈஸியாக நம்ம கூப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் நம்பருக்கு நாங்கள் சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி தரோம். சரிங்களா? மேற்கொண்டு இதில் ஏதாவது டவுட் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் மெசேஜில் வாட்ஸ்அப்பில் இது பண்ணுங்கள். Thank you. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.